திரைப்பட ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது இயக்குனர் ஏ.பீம்சிங் அவர்களின் நூற்றாண்டு விழா துவக்க தொகுப்பில் இரண்டாம் பாகம். வழங்குபவர் எடிட்டர் எஸ். ராம் ஈஸ்வர் லால். உலகம் முழுவதும் இயக்குனர் ஏ.பீம்சிங் அவர்களுக்கு இன்றும் ரசிகர்கள் இருக்கிறார்கள். இயக்குனர் ஏ.பீம்சிங் அவர்களின் படங்கள் கதைகளை அடிப்படையாக வைத்து, கதாபாத்திரங்களை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்ட படங்கள். மதிநுட்பத்தை அடிப்படையாக வைத்து அவரது கதைகள், திரைக்கதைகள் அமைக்கப்பட்டன. அவரது படங்கள் இன்றும் வரவேற்கப்படுகின்றன. உயிரோட்டம் மிக்க கதைகளையே, கதாபாத்திரங்களையே இன்றும் ரசிகர்கள் வரவேற்கிறார்கள். இன்றைய படங்கள், திரைப்படங்கள் பெரும்பாலும் தொழில்நுட்பத்தை அடிப்படையாக வைத்து எடுக்கப்படுகின்றன. நடிகர்களுக்காக கதைகள் அல்ல, கதாபாத்திரங்கள் அல்ல, கதைதான் கதாநாயகன். திரைக்கதை என்பது ஒரு அணுகுமுறை. பார்க்கும் திரைப்படத்துடன் ரசிகர்களை ஒன்றச் செய்யவே திரைக்கதைகள் உதவுகின்றன. நல்ல கதைக்கு, கதாபாத்திரங்களுக்கு உயிரோட்டம் கொடுக்க நடிகர்களின் பங்களிப்பு தேவைப்படுகிறது. இயக்குனர் ஏ.பீம்சிங் அவர்களின் படங்களில் நடிக நடிகையரின் பொருத்தம் கன கச்சிதமாக இருக்கும். காட்சிகளின் நீளம், வசனங்களின் நீளம் மிக அதிகமாகவோ குறைவாகவோ இருக்காது. இயக்குனர் பீம்சிங் அவர்களின் படங்களில் பாடல்கள் இடம்பெறும் சுச்சுவேஷன்ஸ், இடங்கள் பொருத்தமாக இருக்கும். ஆரவாரம் இல்லாத இடங்களில் அமைதியான பாடல்கள், மிக ஆழமான பாடல் வரிகள், மென்மையான மெல்லிசையில் இசை ஒலி சேர்த்தல். அதனால்தான் இயக்குனர் ஏ.பீம்சிங் அவர்களின் படங்களில் இடம்பெற்ற பாடல்களில் இன்றும் ஈர்ப்பு குறையாமல் இருக்கிறது. பீம்சிங் அவர்களின் படங்களில் கேமரா கோணங்கள் ஐ ஜெர்க் இல்லாமல் நேரில் பார்ப்பது போல் இருக்கும். பேனிங் ஷாட்ஸ் எனப்படும் camera left to right or right to left பார்வையாளர்களின் கழுத்து அசைவு போல் மிக இலகுவாக இருக்கும். பின்னணி இசை அதில் பரபரப்பு இருக்காது, ஆனால் விறுவிறுப்பு இருக்கும். லாங் ஷாட்ஸ், மிட் ஷாட் Close up, top angle, low angle, zoom shots, fast zooming, slow zooming, fade out, fade in, இது போன்ற அத்தனை தொழில்நுட்பத்திலும் ஏ பீம்சிங் அவர்களின் பங்களிப்பு மிக பிரமாதமாக இருக்கும். இன்றைய அசுரத்தனமான தொழில்நுட்பம் அன்று இல்லை. இருந்தாலும் இயக்குனரின் மதிநுட்பம் குறிப்பிடத்தக்கது. எடிட்டிங் அது மிகப்பெரிய துறை. இயக்குனர் ஏ பீம்சிங் அவர்கள் மிகச்சிறந்த எடிட்டர். தொடர்ந்து விவரித்து சொல்கிறேன் அடுத்த தொடரில். Subscribe JuttySuns News Channel, bell button அமுக்குங்கள். எடிட்டர் எஸ் ராம் ஈஸ்வர் லால். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் மூன்றாவது தொடரில்.